வணக்கம். S J mandrigam. S J மாந்திரிகத்தில் இப்போ செய்து காட்டும் இந்த கலை வியாபார வசியம். வியாபாரம் நல்லபடியாக நடக்கணும், குடும்பத்தில் நல்லது நடக்கணும், செய்கிற தொழிலை மன நிறைவாக வந்து பணம் சம்பாதிக்கணும். இதுதான் ஒவ்வொருத்தருடைய ஆசை. அந்த தொழில் தடங்கள், தொழிலால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், நமக்கு எதிர்க்க நமக்கு எதிர்த்தாப்பில் இருக்கிற கடைக்காரங்க, நம்ம வீட்டான செய்கிற தொழிலுக்கு உண்டான எதிரிங்க, இவங்ககிட்ட இருந்து நம்மளை காப்பாற்றிக்கணும். இந்த சக்கரத்தை போட்டு, முக்கோண சக்கரத்தை போட்டு ஆறு வகையான எலுமிச்சம்பழத்தை அதில் வந்து கேட்டிங்கன்னா அவங்களுடைய பேரை எழுதி அந்த எலுமிச்சம்பழத்தை அதில் வச்சுடுங்க. அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா மூணு கலசம், மூணு கலசத்துக்குள்ளே வந்து கேட்டிங்கன்னாக்கா அண்ட தைலம், பெண்ட தைலம், இது ரெண்டு தைலத்தையுமே அதில் போட்டு அவங்களுடைய காலடி மண், அவங்களுடைய ஃபோட்டோ, தலைமுடி, இது எதுவாக இருந்தாலும் இந்த கலசத்துக்குள்ளே போட்டு மூணு மூணு நூல் போட்டு மேலே வந்து இதே சக்கரத்தை போட்டு தகடு எழுதி அதில் போட்டு நல்லா கட்டிடுங்க. கட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா ஒரு பாவை ஒன்று செய்யுங்க. அரிசி மாவால் ஒரு பாவை செய்து ரெண்டு தகடு, அந்த ரெண்டு தகடு எழுதிட்டு வந்து ரெண்டு தகடு எடுத்துங்க, ரெண்டு தாயத்தை எடுத்துங்க. ரெண்டு தாயத்தில் வச்சுருங்க பாருங்கள். இந்த தாயத்தை எடுத்து இதில் போட்டு நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிக்கோங்க. இதே இதே மாதிரி போட்டு செய்துட்டு முக்கோணத்தை போட்டு செய்யுங்க. செய்து முடித்து இந்த எலுமிச்சம்பழத்தை ஒன்று பலி கொடுத்துருங்க. பலி கொடுத்துட்டு அவங்கள வந்து அந்த மாதிரி ஒரு பாய் போட்டு உக்கார வைங்க. சின்ன பாய் சின்ன பாய் ஒன்று போட்டு உக்கார வச்சுட்டு அதுக்கு முன்னாடி உக்கார வச்சு முதல்ல வந்து இந்த முட்டையை வந்து அவங்க தலையை சுற்றி இதில் வைக்க சொல்லுங்கள். இந்த முட்டையவை தலையை சுற்றி அதில் வைக்க சொல்லுங்கள். அதுக்கப்புறம் கேட்டிங்களானாக்கா எலுமிச்சம்பழத்தை சுற்றி வைக்க சொல்லுங்கள். அதுக்கப்புறம் கலசத்தை சுற்றி வைக்க சொல்லுங்கள். இதெல்லாம் செய்து முடிச்சதுக்கப்புறம் இந்த தாயத்தை வந்து இந்த தாயத்தில் இது பத்தாது. இதுக்கப்புறம் வந்து இதை இருக்குது பாருங்கள், இந்த சக்கரம் தொழில் வசியம், அதை கிட்ட வியாபார வசியம். இந்த வியாபார வசியத்துக்கு வந்து மிகப்பெரிய சிறந்த வேலை செய்யும் இந்த இந்த சக்கரம். ஆறு வகையான கோடு போடுங்க, குறுக்கால ஆறு வகையான கோடு போடுங்க. இதில் எழுதியிருக்கிற இந்த அச்சாரத்தை ஒன்று விடாமல் கரெக்டாக எழுதுங்க. எழுதி முடிச்சுட்டு இதில் வந்து கேட்டிங்களானாக்கா அவங்களுக்கு இந்த இந்த கோட்டில் வந்து அவங்களுடைய பேர் மட்டும் எழுதுங்க. அவங்களுடைய பேர், அவங்களுடைய அம்மா பேர், அவங்களுடைய பேர், யார் வியாபாரம் செய்கிறாங்க, யார் தொழில் செய்கிறாங்க, யார் வியாபார வசியத்துக்காக வந்திருக்காங்களோ அவங்களுடைய அம்மா பேர், அவங்களுடைய பேர், அவங்களுடைய அம்மா பேர், அவங்களுடைய பேர், அவங்களுடைய அம்மா பேர், அவங்களுடைய பேர், அவங்களுடைய அம்மா பேர், அவங்களுடைய பேர் எழுதிடுங்க. எழுதிட்டு என்ன பண்ணுங்கள், தொழில் வசிய, தொழில் வசிய, வியாபார வசிய, வியாபார வசியன்னு சொல்லிவிட்டு அவங்க கூடவே அதுவும் எழுதின்னு வந்துடுங்க. எழுதின்னு வந்துட்டு இதை செய்து என்ன பண்ணுங்க, அவங்களுக்கு கொடுங்க. இதை கொடுத்து முடித்து அவங்கள கொண்டு போயிட்டு இந்த எலுமிச்சம்பழமும் இந்த முட்டையெல்லாம் கொண்டு போயிட்டு மயானத்துலேயோ ஆற்றுலையோ குளத்துலையோ எங்கேயாவது ஒரு இடத்துல கொளுத்த சொல்லுங்கள். கொளுத்திட்டு இந்த கலசத்தை வந்து நீரில் போட்டு சொல்லுங்கள். தண்ணியில் வந்து நல்ல தண்ணியில் போட்டுட்டு அதே மாதிரி என்ன பண்ணுங்கள், இவங்களுக்கு வந்து அந்த நான் சொன்னேன் இல்லையா, அந்த ரெண்டு தகடில் வந்து இந்த சக்கரத்தை எழுதி இந்த ச இந்த இந்த கட்டத்தை போட்டு இதில் சக்கரத்தை எழுதி அவங்களுக்கு இது உள்ள அச்சாரத்தை கரெக்டாக போட்டு அதுக்கு வந்து பாவ நிவர்த்தி சாப நிவர்த்தி எல்லாமே செய்து அதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து பன்னீரால் வந்து அதை நனைச்சி கொடுத்து அனுப்பி வைங்க. அவங்க வந்து இடுப்பு, கை, கழுத்து இதில் எங்கே கட்டிக்கிட்டு போயிட்டு தொழிலில் உக்காந்தாலும் அதே மாதிரி வந்து அவங்க தொழில் செய்கிற இடத்துல வந்து அந்த கல்லாப்பெட்டியில் அந்த தாயத்தை போட்டு ஒரு தாயத்தை அங்கே வச்சுக்க சொல்லுங்கள், இன்னொரு தாயத்தை வந்து அவங்கள வந்து கழுத்தில் வந்து போட்டுக்க சொல்லுங்கள், கையில் கட்டிக்க சொல்லுங்கள், இடுப்பில் கட்டி கட்டி கட்டிக்க சொல்லுங்கள். எல்லா விதமான பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக அது நடக்கும். செய்து கொடுங்க, நல்லபடியாக நடக்கட்டும், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவை சந்திப்போம்.